இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? அங்கே பாருங்கள், அப்படியே அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உடனுக்குடன் எங்களோட வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும்.
ஹலோ விவர்ஸ், நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் மக்கள் மன்றத்தின் நிலைப்பாடு குறித்து முடிவெடுக்க நிர்வாகிகளை அழைத்து ஆலோசிக்க ரஜினி முடிவெடுத்துள்ளார். கடந்த 2017ஆம் ஆண்டு அரசியலுக்கு வர உள்ளதாக அறிவித்த போதே சட்டப்பேரவை தேர்தலில் போட்டி என்று அறிவித்திருந்தார் ரஜினி அவர்கள். ஆனால் நாடாளுமன்ற தேர்தல் நிலைப்பாடு குறித்து அந்த சமயத்தில் தான் முடிவெடுக்க முடியும் என்று அவர் கூறியிருந்தார். இந்த நிலையில் இன்னும் 15 நாட்களில் நாடாளுமன்ற தேர்தல் தேதி அறிவிக்கப்பட உள்ளது. அரசியலில் முழுவதுமாக இறங்கவில்லை என்றாலும் தேர்தலில் தனது மக்கள் மன்ற நிலைப்பாட்டை தெரிவிக்க வேண்டிய கடமை உள்ளதாக ரஜினி கருதுகிறார். ஆதலால் தேர்தலில் போட்டி இல்லை என்கின்ற முடிவில் ரஜினி உறுதியாக உள்ளதாகவும் கூறப்படுகிறது. அதே சமயம் தேர்தலில் தனது நிலைப்பாட்டை ரஜினி மிகவும் ரகசியமாக வைத்துள்ளார். இதேபோல பாஜக அதிமுக கூட்டணிகள் ரஜினியின் ஆதரவை பெறுவதில் மிக தீவிரமாக செயல்பட்டு வருகின்றன. கூட்டணி இறுதியானதும் ரஜினி ஆதரிக்குமாறு நேரில் சந்தித்து பேசக்கூட அதிமுக தரப்பில் ஒரு முடிவெடுக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இதற்கான ஏற்பாட்டை அதிமுக பாஜக கூட்டணிக்கான முயற்சியில் ஈடுபட்டுள்ள பாஜக பிரபலம் செய்து வருவதாகவும் சொல்கிறார்கள். வெளிப்படையாகவே ரஜினியிடம் பாஜக ஆதரவு கேட்டதாகவும், ஆனால் ரஜினி நிர்வாகிகளிடம் கலந்து பேசி முடிவெடுப்பதாகவும் தெரிவித்துள்ளார். இதற்கிடையே அதிகாரப்பூர்வமாக இல்லை என்றாலும் மக்கள் மன்றம் சார்பில் வேட்பாளர்களை போட்டியிட ரஜினி அனுமதிக்க வேண்டும் என்று சிலர் ரஜினி ரசிகர்கள் வலியுறுத்தி வருகின்றனர். தேர்தலில் ரஜினி ரசிகராக களமிறங்க அனுமதிக்க வேண்டும் என்று சிலர் நேரடியாகவே ரஜினிக்கு கடிதம் எழுதியுள்ளதாகவும் சொல்கிறார்கள். எனவே தேர்தலில் தனது நிலைப்பாட்டை அறிவிக்கவில்லை என்றால் குழப்பம் வரும் என ரஜினி கருதுகின்றார். எனவே அனைத்து மாவட்ட ரஜினி ரசிகர் மன்ற தலைவர்களும் அழைத்து பேச ரஜினி முடிவெடுத்துள்ளதாக தகவல்கள் வெளியாகின்றன. எனவே ஒரு நாளைக்கு 3 மாவட்டங்கள் அல்லது 6 மாவட்டங்கள் என்கின்ற ரீதியில் ஒரு வாரம் கருத்து கேட்க ரஜினி திட்டமிட்டுள்ளதாகவும், இந்த ஆலோசனை கூட்டத்தின் முடிவில் ரஜினி தனது தேர்தல் நிலைப்பாட்டை அறிவிக்க ஏற்பாடு தயாராகி வருவதாகவும் சொல்கிறார்கள். மகள் திருமணம் முடிந்த குசியில் உள்ள ரஜினி தமிழக அரசியலின் தாக்கத்தை ஏற்படுத்தும் வகையில் ஒரு முடிவை எடுப்பார் என்று அவரது ரசிகர்கள் காத்து கொண்டிருக்கின்றனர். ஆனால் வழக்கம் போல் கழுவுகிற மீனில் நழுவுகிற மீனாகவே ரஜினி இருப்பார் என்று அரசியல் நோக்கர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த எம்பி தேர்தலை ரஜினி நின்னார்னா நீங்க அவருக்கு சப்போர்ட் பண்ணுவீங்களா பண்ண மாட்டீங்களா அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. இந்த தகவல் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது போல தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.